வள்ளல் பெருமானுடைய ஆசியை பெற்று நான் Tiruvannamalai க்கு இங்க வருவதற்கு சிவனே தோற்றம் கொண்டு என்னை அழைத்து வந்தார். சிவனுடைய ரூபமாவே ஒரு sivanadiyar என்னை அழைச்சிட்டு வந்தது தான் 6 வருஷத்துக்கு முன்ன. தெய்வ நிலையில தெய்வ சித்தாந்தத்தோட அண்ணாமலையாரை வழிபட்டுக்கிட்டு கிரிவலம் போய்கிட்டு அப்படின்னு நான் தெய்வ நிலையில இருக்கிறோம். அல்லல் அறுத்து ஆனந்தமாக்குற மலை Tiruvannamalai.
சரிங்க,
எவ்வளோ கஷ்டங்கள் பட்டு வந்தாலும் அல்லல் பட்டு வந்தாலும் அதை அறுத்து ஆனந்தமாக்கி தரது அண்ணாமலையாருடைய கருணை. அண்ணாமலையாருடைய சேவை அறக்கட்டளை மையத்துல வந்து கொடுக்கிற உணவுகள் அத்தனையுமே வந்து மூலிகைகள். உணவு வந்து மூலிகை தோசை, மூலிகை இட்லி, மூலிகை சட்னி, சாம்பார் எல்லாமே, மூலிகை சூப்பு, முடவத்தாங்கால் சூப்பு. நீங்க நம்ம டக்குன்னு போய் அதை சாப்பிட முடியாது. இல்லை, டக்குன்னு சாப்பிட்னா பெரிய ஹோட்டல் போனால் அந்த மாதிரி மூலிகை ஒரு சாது சன்னியாசிகளால சாப்பிட முடியுமா?
முடியாது.
முடியாது. முடியாத இருக்கிற ஒரு காலகட்டத்தை இவர் முடியும்னு எடுத்து கொடுத்துருக்கிறார். எத்தனை பேர் வந்தாலும் கொடுக்குறேன்றார். ஒரு ஒரு காலகட்டத்துல கிரிவலம் ஃபுல்லாவே கொடுக்குறார். ஒரு ஒரு சாதுக்களுக்கு என்னென்ன செய்யுது, உங்களுக்கு என்ன எப்படி இருக்குது விசாரிக்கிறார். என்ன சாமி இடுப்பு அடிபடுதா, தடவுங்க சரியாயிடும் அப்படின்னு அன்பா அனுசரணையா அனுசரிச்சு எத்தனை சாதுக்கள் வந்தாலும் அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம ஏதோ அவங்களுக்கு இருக்கிற உணவை கூட எங்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறாரு ஐயா. ஐயாவுக்கு அந்த கைங்கரியங்கள் அவருக்கு ஏதாவது நம்ம உதவி செய்யணும்னு தோணுச்சுன்னா அவங்களால முடிஞ்ச உதவிகளை ஐயாவுக்கு கொடுத்தீங்கன்னா மென்மேலும் அவரு இன்னும் இந்த சேவையை இன்னும் ஒரு 1,00,000 பேருக்கு கூட அந்த மூலிகை சூப்பு, இந்த தைலங்கள் சாதுக்களுக்கு, பக்தர்களுக்கு எல்லாருக்குமே கிரிவலம் வர்ற பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஏற்பாடையும் ஐயா செய்யணும்னு.
சாமி வணக்கம். சாமி, நீங்க எத்தனை வருடங்களா ஒரு சிவனடியாரா இருக்கீங்க?
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவனடியாரா நான் ஒரு 6 ஆண்டு காலமாக Tiruvannamalai முதல் தளத்தில் வந்து நான் வந்து வள்ளல் பெருமானை நோக்கி அங்கதான் ஒரு 3 மாத காலங்கள் இருந்தேன். வள்ளல் பெருமானுடைய ஆசியை பெற்று நான் Tiruvannamalai க்கு இங்கே வருவதற்கு சிவனே தோற்றம் கொண்டு என்னை அழைத்து வந்தார் அப்படின்னு கூட சொல்லலாம். சிவனுடைய ரூபமாகவே ஒரு sivanadiyar என்னை அழைச்சிட்டு வந்தது தான் 6 வருஷத்துக்கு முன்ன இந்த Tiruvannamalai யினுடைய ஐயன் திருமலைக்கு வந்தது. நான் வந்த நாள்லேருந்து என்னுடைய குணங்கள் எல்லாமே வந்து மாற்றத்துக்கு வள்ளல் பெருமானை கும்பிடும்போதும் அந்த மாமிசங்கள் இது இது எல்லாமே நான் விலகிட்டேன். ஒரு வருட காலங்களுக்கு முன்னே, இங்கே அடியார் ஆகிறதுக்கு முன்னே ஒரு வருஷத்துக்கு முன்னே எல்லாத்தையுமே மாமிசங்கள் மற்றபடி இந்த அந்த உணவகங்கள்லாம் மாற்றி இங்கே வந்ததுக்கப்புறம் தெய்வ நிலையில தெய்வ சித்தாந்தத்தோட அண்ணாமலையாரை வழிபட்டுக்கிட்டு கிரிவலம் போய்கிட்டு அப்படின்னு நான் தெய்வ நிலையில இருக்கிறோம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிவனே வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து வர வச்சிருக்காருன்னு சொல்றீங்க நீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிவனே வர வச்சாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த விதத்துல இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு அவரு?
எந்த விதத்துலயும் சொல்லலை, எனக்கு வந்து தோணலை. அவர் வந்து ரொம்ப மனக்கவலையோட நான் வடலூர்ல உட்கார்ந்துருக்கும் போது அந்த அடியார் வந்து எனக்கு சொன்னார், ஏன் சாமி கவலையா இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒரு அப்பன் வந்து பிள்ளைக்கு ஆறுதல் சொல்லுவாங்கல்ல, ஒரு அப்பன் ஒரு பிள்ளைக்கு ஆறுதல் சொல்ற மாரி அவர் சொல்லி, நீ ஏன் இங்க இருக்கீங்க, வாங்க, நீங்க சிவ அடியாருடைய தோற்றத்தில் தான் இருந்த, அங்கேயும் உத்ராட்சம் தான், காவி உடை தான், காவி இதெல்லாம் உடை தான் அணிந்து நின்றேன். இங்க இருக்கிறதே வாங்க, 10 பேர் இருப்பாங்க, அங்க சந்தோஷமா இருக்கலாம். அல்லல் அறுத்து ஆனந்தமாக்குற மலை Tiruvannamalai.
சரிங்க,
எவ்வளோ கஷ்டங்கள் பட்டு வந்தாலும் அல்லல் பட்டு வந்தாலும் அதை அறுத்து ஆனந்தமாக்கி தரது அண்ணாமலையாருடைய கருணை. அப்படிதான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தவங்களாம் இன்னைக்கு சந்தோஷமா ஒரு உணவுக்கு பஞ்சம் இல்லை, உடைக்கு பஞ்சம் இல்லை, உறங்கும் இடத்திற்கு பஞ்சம் இல்லை, உணவுக்கு பஞ்சம் இல்லை. இப்போ ஐயா குறைஞ்சபட்சம் எனக்கு ஒரு நான் 4 வருட காலமா ஐயாவுடைய உணவு மூலிகை சம்பந்தப்பட்ட உணவு தான். அண்ணாமலையாருடைய சேவை அறக்கட்டளை மையத்துல வந்து கொடுக்குற உணவுகள் அத்தனையுமே வந்து மூலிகைகள் எல்லாமே. இட்லி எடுத்துக்கிட்டாலும் சட்னி எடுத்துக்கிட்டாலும் சட்னிலையும் அந்த புதினா, கொத்தமல்லி, இஞ்சி இதெல்லாம் ஒரு மூலிகை வஸ்துக்கள். இதெல்லாம் பக்குவமாக வச்சு காரம் கம்மியாக வச்சு ஒரு சாமியார்கள் எப்படி சாப்பிடுவாங்களோ அந்த ருசிக்கு வச்சு பக்குவத்தோட அழகாக அன்னதானம் கொடுத்துட்டு வர்றாரு. இப்போ வந்து ஒரு நான் வந்து இப்போ ஆசிரமத்தை தொடங்கி கிரிவல பாதையில் 4 ஆண்டுகளாக நான் சூப்பு, இட்லி, இந்த மூலிகை தைலம், கை கால் குடைச்சல், உடம்பு வலி, இதுக்கெல்லாம் மூலிகை தைலம் கொடுக்குறேன். அதனுடைய விலை மதிப்பே அதிகம். 5000 ரூபா ஒரு பாட்டில் அதை வாங்கி ஐயா கொடுக்குறாரு அப்படின்னு இந்த மாதிரி சேவைகள்லாம் ஐயா செய்கிறார். உணவு வந்து மூலிகை தோசை, மூலிகை இட்லி, மூலிகை சட்னி, சாம்பார் எல்லாமே, மூலிகை சூப்பு, முடவத்தாங்கால் சூப்பு. நீங்கள் நம்ம டக்குன்னு போய் அதை சாப்பிட முடியாதுல்ல. டக்குன்னு சாப்பிட்னா பெரிய ஹோட்டல் போனால் அந்த மாதிரி மூலிகை ஒரு சாது சன்னியாசிகளால் சாப்பிட முடியுமா?
முடியாது.
முடியாது. முடியாத இருக்கிற ஒரு காலகட்டத்தை இவர் முடியும்னு எடுத்து கொடுத்துருக்கிறார். எத்தனை பேர் வந்தாலும் கொடுக்குறேன்றார். ஒரு ஒரு காலகட்டத்தில் கிரிவலம் ஃபுல்லாவே கொடுக்குறாரு. ஒரு பௌர்ணமி நேரமோ மற்ற நேரத்துல இது ஒரு தனிப்பட்ட ஒரு சேவையாவே ஐயா எடுத்து செய்கிறார். அதனால ஐயாவுக்கு அந்த கைங்கரியங்கள் அவருக்கு ஏதாவது நம்ம உதவி செய்யணும்னு தோணுச்சுன்னா அவங்களால முடிஞ்ச உதவிகளை ஐயாவுக்கு கொடுத்தீங்கன்னா மென்மேலும் அவரு இன்னும் இந்த சேவையை இன்னும் ஒரு 1,00,000 பேருக்கு கூட அந்த மூலிகை சூப்பு, இந்த மாதிரி தைலங்கள் சாதுக்களுக்கு, பக்தர்களுக்கு எல்லாருக்குமே கிரிவலம் வர்ற பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஏற்பாடையும் ஐயா செய்யணும்னு கேட்டுக்கிறேன். அவ்வளோ.
சரிங்கய்யா, நீங்க வந்து எத்தனை வருடங்களா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு சாப்பாடு, மூலிகை சூப்பு அதெல்லாம் நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
மூலிகை சூப்புன்னு மூலிகை சாப்பாடுன்றது ஐயா கிட்ட தான் நாங்கள் முத முத மூலிகையை முடவத்தங்கால் சூப்புன்றதே வந்து மூலிகை. அந்த மூலிகையை கொடுத்ததே நான் கிரிவல பாதையிலே நான் ஐயா கிட்ட தான் சாப்பிட்டேன்.
ம்.
மற்ற இடத்துல எங்கேயுமே கொடுக்கல. டீ தருவாங்க, பால் தருவாங்க, இதெல்லாம் சாப்பிட்ருக்குறோம். முடவத்தங்கால் சூப்பு, மூலிகை தைலம், மூலிகை எண்ணெய், இதெல்லாம் ஐயா தான் கொடுத்து நாங்கள் வாங்கியிருக்கோம். எந்த இடத்துலையும் எந்த ஆசிரமத்திலையும் 6 ஆண்டு காலத்துல எந்த இடத்துலையுமே அந்த மாதிரி கொடுக்கல.
கொடுக்கல,
ஆமா, ஒரு தைலம் கூட வந்து ஏதாவது பான்சருங்க வந்து கொடுக்குறப்ப தைல டப்பி கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
தைலம் டேப்லெட்டு தைலம் யாராவது அவங்க வந்து கொடுக்குறப்ப 6 மாசமோ ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை அது நடக்கும். ஐயா அப்படி இல்லாத எல்லாத்தையுமே வந்து ரெகுலராக கொடுக்குறாரு. ரெகுலராக சூப்பு, ரெகுலராக சூப்பு, ரெகுலராக கை கால் குடைச்சல், உடம்பு வலிக்கு தேவையான மூலிகை தைலம் தடவுறதுக்கு, உடம்பு பூரா தடவுனா உடம்பு வலியே இல்லை. எனக்கு 30 ஆண்டு காலத்துக்கு முன்ன இடுப்புல அடிப்பட்ட இடுப்பு, அந்த இடுப்பு வலி இப்ப அப்படியே சுமாத்தா குறைஞ்சிருச்சு. இதை தடவிட்டோம்னாக்கா சுமாத்தா அப்படியே நல்லா குறையுது.
குறைஞ்சிச்சு.
அது கண்ணுக்கு நேரா தெரியுது. அந்த முடவத்தக்கால் சூப்பும் இந்த தைலத்தையும் கொஞ்சம் இடுப்புல தடும்போது அப்படியே ஜில் ஜில் ஜில்னு அந்த உணர்வுகளே அப்படியே குழந்தை பிள்ளை இடுப்பு மாரி அப்படியே இருக்கு.
ஓகே, இருக்கு.
அப்படி ஒரு உணவும் அப்படி ஒரு மூலிகை தைலமும் உடம்புக்கு என்னென்ன செய்தோ, சாதுக்களுக்கு என்னென்ன செய்யுது, உங்களுக்கு என்ன எப்படி இருக்குது விசாரிக்கிறார். என்ன சாமி இடுப்பு அடிபடுதா, தடவுங்க சரியாயிடும் அப்படின்னு அன்பா அனுசரணையா அனுசரிச்சு எத்தனை சாதுக்கள் வந்தாலும் அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம ஏதோ அவங்களுக்கு இருக்கிற உணவை கூட எங்களுக்கு பகிர்ந்து கொடுக்குறாரு ஐயா.